Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம காமாட்சி விளக்கு இப்படி ஏற்றாதீங்க, வீட்டில் கஷ்டம் உண்டாகும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். எல்லாரது வீட்லேயுமே கண்டிப்பாக காமாட்சி விளக்கு இருக்கும். அந்த காமாட்சி விளக்கை நிறைய பேர் தெரியாமல் சில தவறுகளை செய்யும் பொழுது அது நம்ம வீட்டில் அந்த பிரச்சனைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் காரணமாக அமைந்துவிடும். அதனால் பணத்தட்டுப்பாடு, வீண் விரயங்கள், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். ஆனால் இது நம்மளுக்கு தெரியாமலே கூட நடக்கலாம். அதனால் நீங்கள் உங்கள் வீட்டில் இந்த காமாட்சி விளக்கு ஏற்றும் பொழுது இந்த தவறுகள்லாம் செஞ்சீங்க அப்படின்னா அதை கண்டிப்பாக இனிமேல் செய்யாதீங்க. அது என்ன மாதிரியான நம்ம தவறுகள் செய்யக்கூடாது அப்படின்றத பற்றி தான் அந்த பதிவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இதை முழுமையாக பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். அந்த காலத்துலேருந்து நமது முன்னோர்கள் நமக்கு சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக வீட்டில் விளக்கேற்றி நம்ம சாமி கும்பிட்டா வீட்டிற்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் பெருகும், வீட்டில் இறை சக்தி அதிகரிக்கும், மனதிற்கு நிம்மதி கிடைக்கும், சகல விதமான சௌபாக்கியங்களும் நம்மளுக்கு கிடைக்கும். அப்படின்றதுனால தான் நம்ம வீட்டுகளில் விளக்கேற்றி சாமி கும்பிடும் பழக்கத்தை நமது முன்னோர்கள் கடைபிடிச்சாங்க. இந்த காமாட்சி அம்மன் விளக்கை தினந்தோறும் ஏற்றி வழிபடுபவர்கள், காலை மாலை விளக்கேற்றி வழிபடுபவர்களும் இருக்காங்க. அதே போல் சிலர் பார்த்தீங்கன்னா வெள்ளி செவ்வாய் மட்டும் விளக்கேற்றி சாமி கும்பிடுவங்களும் இருக்காங்க. எது எப்படியோ நீங்கள் இந்த வீட்டில் காமாட்சி விளக்கு ஏற்றி மற்ற தீபத்தை விட விளக்கை விட இந்த காமாட்சி விளக்கு ஏற்றி வழிபடுவது சகல சௌபாக்கியங்களையும் உங்களுக்கு கொடுக்கும். காமாட்சி விளக்கிலே பார்த்தீங்கன்னா இந்த காமாட்சி விளக்கு அப்படின்றது காமாட்சி அம்மன் கரும்போடு இருப்பாங்க, அது ஒரு விளக்கு இருக்குது. கஜலட்சுமி விளக்கு, இருபுறமும் யானை, நடுவில் அந்த மகாலட்சுமி இருப்பாங்க, அது கஜலட்சுமி விளக்கு. அஷ்டலட்சுமிகளும் இருக்கிறது அஷ்டலட்சுமி விளக்கு. இந்த காமாட்சி விளக்குலேயே இந்த மாதிரி மூன்று வகைகள் இருக்குது. இதில் எந்த மாதிரியான விளக்கு உங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, நீங்கள் அதை வச்சு நீங்கள் தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது சகலவிதமான நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ எந்த மாதிரியான அந்த தவறுகளெல்லாம் நம்ம செய்யக்கூடாது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். காமாட்சி அம்மன் விளக்கு நம்ம அப்படியே பூஜை அறையில் வச்சு நீங்கள் ஏற்றாதீங்க. அந்த அடிப்பாகத்தில் நீங்கள் தாம்பாளம் ஏதாவது வச்சு தான் அதன் மேலே நீங்கள் இந்த காமாட்சி விளக்கை வச்சு ஏற்றணும். கீழே அப்படியே தரையில் வச்சு ஏற்றாதீங்க. அதுவும் அந்த தாம்பாளம் இந்த விளக்கை விட பெருசாக இருக்கணும். பத்தாத தாம்பாளத்தை வச்சு நீங்கள் அந்த விளக்கு பாதி வெளியில் தெரிகிற மாதிரிலாம் நீங்கள் வச்சு ஏற்றக்கூடாது. கண்டிப்பாக அந்த விளக்குக்கு அடியில் இருக்கக்கூடிய தாம்பாளம் விளக்கை விட பெரியதாக இருக்க வேண்டும். அதன் உள்ளே தான் அந்த காமாட்சி விளக்கு அடங்கி இருக்க வேண்டும். அதே போல் அந்த விளக்கு நம்ம வச்சு ஏற்றுவது ஆடக்கூடாது. எக்காரணம் கொண்டும் அதை இப்படி இப்படி பண்ணோம்னா அந்த ஆடிக்கிட்டு இங்கிட்டு அசையும் இங்கிட்டு அசையும் அப்படிலாம் இருக்கக்கூடாது. நல்லா நடுவில் ஸ்ட்ராங்காக அதை வச்சுருங்க. அப்படி உட்கார்ந்து அந்த தீபம் எரிந்தால்தான், அந்த தீபச்சுடர் ஒளிர்ந்தால்தான் நம்ம வீட்டிற்கு சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். இந்த மாதிரி ஆடிக்கிட்டு ஒரு மாதிரி அதாவது கீழே வந்து அந்த தாம்பாளம் ஒரு சில வீட்லெல்லாம் டேமேஜாக இருக்கும். அதனால் அந்த விளக்கு வந்து ஆடும், அல்லது அந்த விளக்கு இருக்கிற அந்த தாம்பாளம் சின்னதாக இருக்கிறனால ஆடும். இந்த மாதிரிலாம் இல்லாமல் பார்த்துக்குங்க. நல்ல தாம்பாளத்தில் வச்சு அந்த விளக்கு ஆடாமல் அசையாமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அடுத்தது நம்ம விளக்கில் அந்த மஞ்சள் குங்குமம் வைப்போம். அந்த மஞ்சள் குங்குமம் எக்காரணம் கொண்டும் அந்த தீபச்சுடரில் கருகக்கூடாது. அதனால் அந்த தீபம் எரிகின்ற இடத்தை தவிர்த்து விட்டு மஞ்சள் குங்குமத்தை வந்து நீங்கள் தள்ளி வச்சுக்கிறோங்க. ஒற்றைப்படையில் மஞ்சள் குங்குமம் வந்து வைக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கிறங்க. அதே போல் அந்த விளக்கிற்கு பின்புறமும் நீங்கள் வந்து ஒரு இடத்துலையாச்சும் அந்த மஞ்சள் குங்குமம் அப்படின்றது வைக்க வேண்டும். அடுத்து அந்த காமாட்சி விளக்கில் நம்ம வைக்கக்கூடிய அந்த மலர்கள் வந்து எக்காரணம் கொண்டும் தீயில வந்து கருகிடக்கூடாது, அந்த எண்ணெய்க்குள்ளே வந்து விழுந்துடக்கூடாது. அந்த மாதிரி அதை வந்து நீங்கள் பார்த்து வைத்து கொள்ளுங்கள். அந்த பூ வந்து தீயில கருகாமல் பார்த்துக்குங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து தினமுமே ஒரு திரி வந்து மாற்றுறது நல்லது. பழைய திரியிலே நீங்கள் வந்து ஏற்றிக்கொண்டே இருக்காதீங்க. அது வந்து வீட்டில் வறுமைக்கு வழிவகுக்கும். அதனால் தினம் தினம் நீங்கள் ஏற்றும் பொழுது, இப்போ காலையில் ஏற்றிட்டு சாயந்தரம் ஏற்றுறீங்க அப்படின்னா அதே திரியில் ஏற்றிக்கொள்ளலாம். மறுநாள் ஏற்றும் பொழுது நீங்கள் பழைய திரி வந்து அப்படியே புதிதாக இருந்தாலும் கொஞ்சமாக இருந்திருந்தாலும் பரவாயில்ல, அதை எடுத்து போட்டுட்டு, ஏன்னா திரி ஒன்றும் அவ்வளோ பெரிய காசு கிடையாது, அதை நிறையா வாங்கி வச்சுக்குங்க. தினந்தோறும் புது திரியை போட்டு நீங்கள் வந்து விளக்கேற்றுங்கள். முதல்ல திரியை போட்டுட்டு எண்ணெயை ஊற்றி விளக்கேற்றாதீங்க. முதல்ல எண்ணெயை ஊற்றி விட்டு அதுக்கப்புறம்தான் நம்ம வந்து திரி போட்டு நம்ம வந்து விளக்கு ஏற்ற வேண்டும். நீங்கள் எங்கே விளக்கேற்றினாலும் சரி, கோவில்லாம் நானே வந்து பார்த்துருக்கேன், நிறைய பேர் இன்னுமே அவங்களுக்கு தெரில. ஃபஸ்ட்டு திரியை போட்டுட்டு அதுக்கப்புறமா வெறும் விளக்கில் திரி போடக்கூடாது அப்படின்னு நமது முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால் எண்ணெயை ஊற்றிட்டு தான் நீங்கள் திரி போட்டு எங்கே ஏற்றினாலும் ஏற்ற வேண்டும். அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெய் வந்து தழும்ப தழும்ப ஊற்றாதீங்க. அது வந்து சிந்தி அந்த இடம் அந்த தாம்பாளம் ஃபுல்லாக வடிஞ்சு எண்ணெயாக இருக்கும். அந்த எண்ணெய் சேர சேர அந்த கலரே மாறி விளக்கே வந்து ஒரு அம்சம் இல்லாமல் போயிடும். இந்த மாதிரி நம்ம விளக்கேற்றும் பொழுது நம்ம வீட்டில் பண கஷ்டம் வரும், பண தட்டுப்பாடு வரும், வீட்டில் தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். அதனால் அந்த எண்ணெய் துளி கூட அந்த தாம்பாளத்தில் சிந்தாமல் தினமும் வந்து இந்த டிஷ்யூ பேப்பர் வாங்கி வச்சுக்கிறோங்க, அல்லது ஒரு துணி எடுத்து தொடச்சி விட்டுருங்க. முக்கால் பாகத்திற்கே எண்ணெய் வந்து ஊற்றுங்க. மகுர மகுர அதில் வந்து ஊற்றாதீங்க, நிரம்ப நிரம்ப ஊற்றாதீங்க. நீங்கள் வந்து அந்த பாதி அளவு ஊற்றி நீங்கள் வந்து விளக்கேற்றி கொள்ளுங்கள். இந்த மாதிரியான முறையிலெல்லாம் நீங்கள் இந்த காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றி நீங்கள் வழிபடும் பொழுது நிச்சயமாக சகல விதமான சௌபாகியங்களும் உங்கள் குடும்பத்தில் வந்து பெருகும். லக்ஷ்மி தேவி உங்கள் வீட்டில் வாசம் செய்வாள். லக்ஷ்மி கடாட்சம் என்றென்றும் உங்கள் வீட்டில் நிறைந்திருக்கும். அது மட்டுமல்லாமல் இந்த விளக்கில் வந்து நீங்கள் அடியில் ஒரு 5 ரூபாய் நாணயம் வைக்கலாம், அல்லது அந்த தாம்பாளத்தில் பச்சரிசி போட்டு அதன் மேலே வச்சு நீங்கள் ஏற்றலாம். இந்த மாதிரியான விஷயங்கள்ல கவனமாக நீங்கள் செஞ்சு இனிமேல் இந்த தவறுகளெல்லாம் செய்யாமல் காமாட்சி விளக்கை ஏற்றுங்கள். சகல விதமான ஐஸ்வர்யங்களும் உங்கள் வீட்டில் பெருகும். சந்தோஷமும் நிம்மதியும் மகிழ்ச்சியும் என்றென்றும் நிறைந்து இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.